தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்தார் nirmala seetharaman. அவமானப்பட்ட பாஜகவினர். அதாவது கோவை மாவட்டம் சூலூரில் உள்ள உஞ்சம்பாளையத்திற்கு நேற்று செப்டம்பர் பன்னெண்டு பாஜகவின் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்வுக்கு சென்ற மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனிடம் அந்த பகுதியைச் சேர்ந்த இளைஞர் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த வகையில் கோவை சூலூர் மாவட்டத்தில் உள்ள உஞ்சம்பாளையத்தில் பாஜகவின் உறுப்பினர் சேர்க்கை நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman கலந்து கொண்டார். மேலும் இந்த நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக பாஜக கட்சியில் சேரவிருந்த நபர்களின் வீடுகளுக்கே nirmala seetharaman சென்று உறுப்பினர் அட்டையை வழங்கி வந்தார். அப்போது அந்த பகுதியைச் சேர்ந்த அருண் சந்திரன் என்கின்ற இளைஞர் ஒருவர், ஏன் மொபைல் போன் போன்ற கருவிகளுக்கு தேவையான குறைக்கடத்தி தகடுகளை வெளிநாடுகளிலிருந்து இந்தியா இறக்குமதி செய்கிறது, இந்திய அரசாங்கமே குறைக்கடத்தி தகடுகளை தயாரிக்கலாம் இல்லையா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு nirmala seetharaman அவர்கள், இந்தியாவில் உள்ள தனியார் தொலைக்காட்சிகளிலேயே இந்த தகடுகளை உற்பத்தி செய்வதற்கு மத்திய அரசு வழிவகுத்துள்ளது. இது சம்பந்தமாக அரசு வெளியிட்டுள்ள குறிப்புகளை படித்துவிட்டு டெல்லிக்கு வாருங்கள், விவாதிப்போம். இது சம்பந்தமான உங்களுக்கு மேலும் ஏதாவது யோசனை இருந்தால் அரசுக்கு எழுதி அனுப்புங்கள் என்று கூறினார் nirmala seetharaman. இதனைத் தொடர்ந்துதான் நிர்மலா சீதாராமனிடம் அருண் சந்திரன் மேலும் சில கேள்விகளை கேட்க முனைந்த போது Nirmala Sitharaman don't give me that என்று அருணிடம் கோபமாக சொல்லிவிட்டு அங்கிருந்து வேகமாக கிளம்பி சென்றார். மேலும் இதை படம் பிடிக்க வேண்டாம் என்று nirmala seetharaman அங்கிருந்தவர்களை தடுத்தார். இந்த நிலையில்தான் ஏற்கனவே nirmala seetharaman மீது கோவை கொடிசியா வளாகத்தில் கடந்த உரையாடல் நிகழ்ச்சியில் ஜிஎஸ்டி குறித்து கேள்வி எழுப்பிய அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசன் நேற்று மாலையே மத்திய நிதியமைச்சர் nirmala seetharaman மற்றும் வானதி சீனிவாசன் ஆகியோரை நேரில் சந்தித்து மன்னிப்பு கேட்டார். இது மிகப்பெரிய சர்ச்சையாக பேசப்பட்டு வருகிறது. அவர் மன்னிப்பு கேட்டதை வீடியோவாக எடுத்து வெளியிட்டிருப்பது பாஜகவுக்குத்தான் பாதகமாக முடியும் என்று நெட்டிசன்கள் கடுமையாக விமர்சித்து வருகிறார்கள். இந்த நிலையில்தான் nirmala seetharaman மீது அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகள் எழுந்து வருவதால் இது பாஜகவிற்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி உள்ளது. இதனால் பாஜக தலைமை nirmala seetharaman மீது மிகவும் கோபமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் மன வருத்தத்தில் கடந்த இரண்டு நாட்களாக இருந்த nirmala seetharaman அவர்கள் தாமாகவே முன்வந்து ராஜினாமா செய்ய முடிவெடுத்திருப்பதாக ஒரு தகவல் சொல்லப்பட்டு வருகிறது. ஆனால் இது குறித்த அதிகாரப்பூர்வ தகவல் எதுவும் வெளிவரவில்லை. சமூக வலைதளங்களில் இதை பற்றி அதிகம் பேசப்பட்டு வருகிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.